பரலோகப் பிதாவே, நீர் எனக்கு தந்துள்ள உயிரின் வரம் மற்றும் என்னை உமது பிள்ளையாக அழைத்ததற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த உலகின் குழப்பம், சத்தம் மற்றும் சோதனைகளின் நடுவே உமது சத்தத்தை தெளிவாக கேட்க எனக்கு உதவுங்கள். என் இருதயத்தையும் சிந்தையையும் திறந்து, உமது சித்தத்தைக் கருத்தில் கொண்டு, நீர் ஆயத்தப்படுத்திய வழியில் நான் நடக்க உதவுங்கள். என் ஒவ்வொரு அடியும் என் அறிவினால் அல்ல, உமது பரிசுத்த ஆவியினால் வழிநடத்தப்பட்டும். பரிசுத்த ஆவியாரே, வாரும், உமது வல்லமையாலும் உமது சந்நிதியாலும் என்னை நிரப்பும். என் மனதை புதுப்பித்து, என் இருதயத்தை தூய்மைப்படுத்தி, என் உள்ளத்தில் விசுவாசத்தின் நெருப்பை எரிய வைத்து அருளும். பயம், சந்தேகம் மற்றும் பலவீனங்களை அகற்றிச் சாந்தி, ஆனந்தம், வல்லமை ஆகியவற்றால் என்னை நிரப்பும். தேவனுடைய வசனத்தை புரிந்து கொள்ளும் ஞானத்தையும், உமது சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து வாழும் புத்தியையும் அருளும். கர்த்தாவே, உமது ஆவியின் கனிகள் என் வாழ்வில் வெளிப்பட்டும்: அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய மனம், தயை, நன்மை, விசுவாசம், சாந்தம் மற்றும் அடக்கத்தன்மை. என் வாழ்வை உமது அன்பின் பாத்திரமாக பயன்படுத்தும். என் வார்த்தைகள் நம்பிக்கையைத் தரட்டும். என் செயல்கள் உமது நாமத்திற்கு மகிமையைக் கொண்டு வரட்டும். மக்கள் என்னுள் கிறிஸ்துவை நோக்கி உமது இரட்சிப்பின் வல்லமையை அனுபவிக்கட்டும். இறுதியாக, பரலோக பிதாவே, என் முழு வாழ்க்கையையும் உமது கைகளில் ஒப்புக் கொடுக்கிறேன். தினமும் பரிசுத்த ஆவியால் என்னை வழிநடத்தும். எல்லாவற்றிலும் உம்மில் முழுமையாக நம்பிக்கை வைக்க கற்பித்து, என் விசுவாசத்தை வலுப்படுத்தி, முடிவு வரை விசுவாசியாக இருக்க அருளும். உமது ஆவியின் நெருப்பு எனக்குள் ஒருபோதும் அணையாதபடி, நீர் அருளிய நாள் வரை அது எரியட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.